கொல்லிமலையிலேருந்து ஒருத்தர் வந்தாரே, என்ன பேருங்க ஐயா உங்கள் பேர்? ம மல்லீசன் பிரதீஷ். அவர் கொல்லிமலையிலேருந்து வந்திருக்காருங்க. கொல்லிமலையிலேருந்து இந்த கிளாஸ்க்காகவே வந்திருக்காரு. அவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, நவகிரக சிலை இந்த சைஸில் செய்கிறதா, இவ்வளோ சைஸில் செய்கிறதா, நான் ஒன்பது சிலை வாங்கி எவ்வளோ செலவாலும் பரவாயில்ல, நான் வச்சு பூஜை பண்ணணும், கும்பிடணும், அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னாரு. ஆனால் அதை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல ஒரு பரிகாரம் பண்ணுங்கள். ஒம்பது நவகிரகம் இருக்குது கோயிலில், எங்கே? கும்பகோணத்தில். அங்கே தான் அந்த வைப்ரேஷன் பவர் ஒவ்வொரு சிலைகளுக்கு வருது. அங்கே போய் ஒரு ஒரு நாளும் நீங்கள் அந்த கோவிலில் போய் ஒரு ரெண்டு நாள் நீங்கள் டூர் போட்டு போனீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே போய் தேங்காவோட சாயம் பட்டு அங்கிருந்து கொஞ்சம் மண், அதோட மூலிகை, அதோட திருநூறு வாங்கி ஒரு கலையத்தில் போட்டு சூரியன் கலசம்னு வச்சுக்கோங்க. அடுத்ததாக சந்திரன் கோயிலுக்கு போங்க, அங்கே மண் எடுங்க, தேங்காயில் உடச்சி சாமி கும்பிட்டு பிரசாதம், அங்கே மண், மூலிகை, KALASAM, இது சந்திரன் கோயிலேருந்து ஒரு KALASAM செய்யுங்க. இப்படி ஒம்பது KALASAM ஒம்பது கோயிலில் போய் பண்ணிட்டு வந்து அந்த ஒம்பது கலசத்துக்கும் நீங்கள் நூலை சுற்றி நல்லா மூடி ஒரு லிங்கமாட்டா, ஒரு சிவலிங்கமாட்டா அந்த கலையத்தை எல்லாம் மூடி டெய்லி அதுக்கு அர்ச்சனை பண்ணி நவக்கிரக சோஸ்திர மந்திரத்தை சொன்னீங்கன்னா ஒரிஜினல் நவக்கிரக சக்தி உங்ககிட்ட வந்துடும். உங்கள் ஜாதக நவக்கிரகம் வேலை செய்யும். எப்படி? உங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் வச்சுக்கங்கண்ண, புரிஞ்சுங்களா? ஒம்பது நவகிரகத்து கோயிலில் போய் மண், அந்த தெய்வத்தோட மண், தெய்வத்தோட திருநூறு, தெய்வத்தோட மூலிகை, ஒவ்வொரு KALASAM செட் பண்ணி ஒம்பது KALASAM வச்சுக்கோங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பவர் இருக்கும். நம்ம போய் வச்சா ஒரு தட்டில் வச்சு தொழில் செய்கிற இடத்துல இதுக்கு கீழே உங்கள் ஜாதகத்தை காப்பர் பிளேட்டில் எழுதி அந்த தட்டில் வச்சு அதுக்கு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு இந்த ஒன்பது கலசத்துக்கு அது மேலே வச்சு காலையில் வந்து அதுக்கு ஒரு தீபாரதனை காமிங்க. நவகிரகம் வேலை செய்யும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற நவகிரகம் வேலை செய்யும். எப்படிங்கம்மா இந்த பரிகாரம் செய்யலாம்ல? ஆ? ஆனால் ஒம்பது நவகிரகத்தினுடைய சக்தி நம்ம அப்செட் பண்ணணுமே, அப்போத்தானே அது வேலை செய்யும். ஐயோ எனக்கு வந்து ச குரு நேசம், நான் குரு கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னா கோயிலுக்கு போனால் தானே குரு ஆக்டிவேட் ஆகும். நான் போக மாட்டேன், எனக்கு ஒத்து வராது, மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் இடம் எனக்கு பாதகம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு பாதகம் நடக்கும் அப்படின்னா தர்ம வழியாக இருக்கக்கூடிய கோவில்கள் எப்படி சாத்தியம்? எல்லா கோவிலுமே கடவுள் பஞ்சபூத்த வச்சு தானே கட்டிக்கிறாங்கன்னு. சார், ஒரு கோயிலுக்கு போனால் அது வேலை செய்யுமா செய்யாதாங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க சொல்லுங்கள்? ஒரு கோயிலுக்கு போகிறோம், நான் உங்களுக்கு ஒரு கோயில் தர்றேன், அந்த கோயில் போயிட்டு வரேங்க, அதை உணர்றது எப்படி உணர்வீங்கன்னு சொல்லுங்கள்.
நாற்பத்தொம்போது
மனசுல ஒரு திருப்தி இருக்கும்.
மனசு திருப்தியாக இருக்கும். போன உடனே அந்த மன மனோகாரகம் தான் காரணம். கோயிலுக்கு போகிறேன் எனக்கு
சார், எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு விஷயம் நல்லா தெரியுதுங்க, அந்த சாமியோட பிரசாதம் வாங்கி சாப்பிட்டா மட்டும்தான் சக்தி உள்ளே போகும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் முருகா, விநாயகர், பெருமாள் அப்படின்ட்டு வந்தீங்கன்னா அது எப்படி வேலை செய்யும்னு?
ஆசையாக
நீங்கள் சாமிக்கு படைச்ச பிரசாதத்தை கோயிலில் உட்காந்து சாப்பிட்டா தான் அந்த சக்தியை அப்செட் பண்ண முடியும். முதல்ல அது நீங்கள் எப்போ போனாலும் கொஞ்சம் ஐயர்கிட்ட கேட்டு தீர்த்தமாவது வாங்கி குடிச்சிருங்கன்னு. அதனால தான் தீர்த்தம் வச்சாங்க அந்த காலத்தில் முன்னோர்கள். சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு வந்து தீர்த்தம் வச்சாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் பழைய காலத்து கோயிலில் பவர் வேலை செய்யறதுக்கு என்ன காரணம்னா பஞ்சபூதத்தை வச்சு தான் கோயில் கட்டிக்கிறாங்க. எல்லா கோயிலும் சக்தி இருக்குது. பஞ்சபூதத்தை இல்லாமல் எந்த கோயிலும் கட்ட மாட்டாங்க. இப்போ கட்டுற கோயில்களெல்லாம் ஒரு இடத்த பிடிக்கிறாங்க, ஒரு ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணுறாங்க, சிலை கொண்டு போய் வைக்கிறாங்க, ஒரு ஐயரை வச்சு கும்பாசம் பண்ணிடுறாங்க. இதுக்கு சக்தி உருவாகிறதுக்கு இதுக்கு நூறு வருஷம் ஆகும். ஆனால் ஐயாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோயில். அங்கே போகும்போது நம்மளை போல் எத்தனை பேர் அந்த பாதம் பட்டிருக்கும், எத்தனை பேருடைய மூலிகை அதை சாப்பிட்ருக்கும், எவ்வளவு பழ அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க, எத்தனை பாலை ஊற்றிருப்பாங்க, எவ்வளவு மந்திரங்கள் உச்சாரம் பண்ணியிருப்பாங்க, அந்த தகட்டுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். உங்களோட சக்தி எது வரைக்கும் கோயிலுக்குள்ள இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கோயிலோட சக்தி கோயிலுக்குள்ளே எது வரைக்கும் இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கே கொண்டு போய் துணை தெய்வத்தை எதுக்கு நந்தி மாதிரி வைக்கிறீங்கல்ல? ஒரு சிவன் இருக்குது, சிவன்லேருந்து ஒரு நூறு அடி தாண்டி ஒரு நந்தி வைக்கிறீங்க, அதுக்கும் இதுக்கும் ஒரு கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கும். அதனால தான் நந்தி குறுக்க போகாதீங்கன்னு சொன்னாங்க. இந்த பவர் அதுக்குள்ளே இருக்கும், இதுக்குள்ளே குறுக்க போகாமல் நீங்கள் கோயிலை சுற்றுறீங்களோ இல்லையோ, இந்த கேப்புக்குள்ளே தான் இந்த பவர் இருக்குது. இதுதான் இந்த வைப்ரேஷன். ஏன் மா அந்த மதில் செவர் எதுக்கு அந்த காலத்தில் ரெண்டு ஆள் உயரத்தை கட்டினாங்கன்னு சொல்லுங்கள்.
போர் வெளியே போகும்.
மதில் செவர் வந்து ரெண்டு ஆள் உயரத்தை கட்டி வச்சாங்கல்ல, அது எதனாலையும் சொல்லுங்கள். அந்த காலத்தில் அந்த ராஜாவுக்கு இந்த ராஜாவுக்கு சண்டை வந்துடும். ஊரே கோயில் கதவை திறந்து விட்டால் எல்லா சாமியும் எல்லா பேரும் கோயிலில் வந்து தங்கிக்குவாங்க. கடைசியில் ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் காலியாக இருக்கும். போருக்கு வந்தவன் பூரா திரும்பி போயிடுவான். இந்த பக்கம் தாண்ட முடியாது, ரெண்டு ஆள் உயரத்துக்கு இருக்கிறனால. அந்த காலத்தில் கருவிகள் கிடையாது. கடைசியில் எங்கள் ஊர் சாமி எங்களை காப்பாற்றிருச்சுன்னு சொன்னது காரணம் மதில் சுவர் தான்.